எல்லாரும் நம்மளை உற்று நோக்கணும் அப்படிங்கிற ஒரு வேடிக்கைத்தனமான விஷயத்தை வந்து பண்ணிட்டு வராரு. இந்த போக்கை வந்து அண்ணாமலை வந்து மாத்திக்கணும். அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் திரு அண்ணாமலை வந்து எவ்வளவு சொத்துக்கள் வச்சிருந்தாரு, இப்ப எவ்வளவு சொத்துக்கள் வச்சிருக்கிறாரு. பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் இங்க தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலையும் சரி இந்துக்களுக்கு பாதுகாப்பா கிடையாது. நாங்க
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் சிவசேனா கட்சியின் யுவசேனா மாநிலத்தலைவர் திருமுருக தினேஷ் காங்கேயம்பாளையம் புதூர் பகுதியில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் ஜனாதிபதி, உச்சநீதிமன்ற நீதிபதி, கவர்னர் உள்ளிட்டோருக்கு சி பி ஐ விசாரணை தேவை என கோரிக்கை கடிதம் அனுப்பி உள்ளோம். தமிழகத்திற்கு நிர்பயா ஸ்குவாட் கேட்டிருந்தோம். இதுவரை அமைக்க வில்லை. தமிழக அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். பாதிக்கப்பட்ட பெண்ணின் அடையாளம் வெளிப்படுத்தப்பட்டது. தவறுதலாக நிகழ்ந்திருந்தாலும் பெரிய தவறு. வழக்கை திசை திருப்பும் வகையில் பேசிவரும் ஆர்.எஸ்.பாரதி மீது என்.ஐ.ஏ. சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும். அண்ணாமலை ஆடம்பர விளம்பர அரசியல் செய்து வருகிறார். ஹிந்து மத வழிபாட்டை கொச்சைப்படுத்தும் விதமாக செயல்படுகிறார். அண்ணாமலை இது போன்ற செயல்களை கைவிட வேண்டும். செய்தியாளர் சந்திப்பில் ஒருமையில் பேசுவதை தவிர்க்க வேண்டும். பாஜக அதிக வாக்குகள் பெற வேண்டும் என்றால் அனைத்து வலதுசாரி இயக்கங்களையும் ஒன்று சேர்க்க வேண்டும். தினமும் பத்திரிகையை திறந்தால் என் படம், டிவி போட்டால் என் முகம் என விளம்பர வேடிக்கை அரசியல் செய்து வருகிறார். புள்ளி விவரங்களால் அடுத்தவர் விஷயத்தில் மூக்கை நுழைக்கும் போக்கை அண்ணாமலை கைவிட வேண்டும். பெண்களுக்கு பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையில் தமிழக அரசு நடவடிக்கை எடுத்து அறிக்கை வெளியிட வேண்டும். நிர்பயா ஸ்குவாட் அமைக்க மத்திய அரசு நிதி ஒதுக்கி உள்ளது. அதனை பெற்று பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். தேச கலாச்சார பண்புகளை காக்க ஆங்கில புத்தாண்டு கொண்டாட்டங்களை புறக்கணிக்க வேண்டும். மீறி இது போன்ற செயல்கள் நடைபெற்றால் சட்ட ரீதியான போராட்டத்தை மேற்கொள்வோம். சாட்டை எடுத்து அடித்துக் கொள்ளும் அண்ணாமலை பொள்ளாச்சி சம்பவத்தின் போதும் அடித்துக் கொண்டு இருக்கலாம். தமிழக பாஜகவில் சாதிய பாகுபாடு பார்க்கிறார்கள். எங்கள் ஒத்துழைப்பை கூட ஏற்காத நிலையில் தமிழகத்தில் பாஜக எப்படி காலூன்ற முடியும் என பேட்டியளித்தார்.
வணக்கம். இப்போ கடந்த ரெண்டு தினங்களுக்கு முன்பாக அண்ணாமலை பல்கலைக்கழக வளாகத்துல ஒரு மாணவி கொடூரமான ஒரு துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறாங்க. இது சம்பந்தமா மேல் நடவடிக்கை கோரி மேதகு ஜனாதிபதி அவர்களுக்கும் மேதகு உயர் நீ உச்ச நீதிமன்ற நடுவர் நீதியரசர் அவர்களுக்கும் மேதகு கவர்னர் அவர்களுக்கும் இந்த வழக்கை வந்து என்ஐஏ விசாரிக்கணும், சிபிஐ இன்டர்வென்ஷன் இந்த வழக்குல தேவைப்படுது அப்படிங்கிறத புகார் மனு மூலமா நேற்று வந்து நாங்கள் அனுப்பிச்சு வச்சிருக்கோம். அதோட பிரிண்ட் காப்பி இது வச்சிருக்கோங்க. இது வந்து நிர்பயா ஸ்குவாட் அப்படின்னு சொல்லி வட மாநிலங்கள்ல வந்து ஏற்கனவே வச்சிருக்காங்க. நம்ம கடந்த ரெண்டு வருடத்துக்கு முன்பாக திருச்சியில வந்து ஒரு பெண் குழந்தை வந்து துன்புறுத்தலுக்கு ஆளான போதும் சரி, உடுமலைப்பேட்டையில் ஒரு ஸ்கூல் குழந்தை வந்து பெண் குழந்தை வந்து இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட போதும் சரி, தமிழ்நாட்டுக்கு நிர்பயா ஸ்குவாட் வேணும்னு சொல்லி பல்வேறு சட்ட போராட்டம், பல்வேறு மனு எல்லாம் அனுப்பி நம்ம கேட்டுக்கொண்டதப்போ மத்திய அரசு வந்து நிர்பயா ஸ்குவாடுக்காக தமிழ்நாடுக்கு நிதி அனுப்பியிருக்கோன்னு சொன்னாங்க. ஆனா அது பெயரளவிலேயே இருந்துச்சு. ஆனா நிர்பயா ஸ்குவாட் வந்து அமைக்கவே கிடையாது. அதனால தமிழக அரசு விரைந்து இது இனிமேல் கொண்டு இந்த மாதிரி பெண் குழந்தைகள் வந்து பாதுகாப்புக்கு கேள்விக்குறி இருக்கிற மாதிரி நடந்தக்கூடாது. இப்போ அது மட்டும் இல்லாம நேற்று அந்த பாதிக்கப்பட்ட மாணவியோட பெயரை குறிப்பிட்டிருக்கிறது மிகவும் கண்டிக்கத்தக்கது. அது தவறுதலா நடந்திருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தா கூட அதுக்கு பொறுப்பேற்று எந்த அதிகாரினால அந்த நிகழ்வு நடந்ததோ அந்த அதிகாரி அதுக்கு வருத்தம் தெரிவிச்சு மன்னிப்பு கோரணுங்கிற சிவசேனாவோட கோரிக்கை. ஆர் எஸ் பாரதி, திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி வந்து தன்னை வந்து ஒரு அரசு தொடர்பு அலுவலர் போல எல்லா விஷயத்திலையும் தானா வந்து மூக்க நுழைச்சு தலையிட்டு இருக்கிறாரு. இப்போ அரசாங்கத்து சார்பா பேசணும்னா டிஜிபி பேசணும், ஹோம் செக்ரட்டரி பேசணும், இல்ல வந்து சிஎம் பேசணும். ஆனா ஒவ்வொரு நிகழ்வுக்கும் வந்து ஆர் எஸ் பாரதி வந்து இந்த திமுக அரசோட இதை பத்தி பேசுறது வந்து ரொம்ப கண்டிக்கத்தக்க விஷயம். இந்த நடந்திருக்கக்கூடிய சம்பவத்திலையும் இந்த நபர் வந்து திமுக இருந்திருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதனால ஆர் எஸ் பாரதி அவர்கள் மீதும் என்ஐஏ வந்து விசாரணை நடத்தணும், சிபிஐ விசாரணை நடத்தணும் அப்படிங்கிற கோரிக்கையை நாங்கள் இந்த இடத்துல வைக்கிறோம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து ஆடம்பர விளம்பர அரசியல் செய்துட்டு வந்திருக்கிறாரு. அதாவது தனக்கு தானே சாட்டையில் அடிச்சுக்கிறது, செருப்பு போட மாட்டேன் அப்படின்னு வந்து எல்லாரும் நம்மளை உற்று நோக்கணும் அப்படிங்கிற ஒரு வேடிக்கைத்தனமான விஷயத்தை வந்து பண்ணிட்டு வராரு. இந்த போக்கை வந்து அண்ணாமலை வந்து மாத்திக்கணும். இவர் வந்து ஹிந்து மத வழிபாட்டை கேவலப்படுத்துற மாதிரி இருக்கு. எந்த ஹிந்து மத வழிபாட்டிலையுமே வந்து தன்னை தானே அடிச்சுக்கணும்னு சொல்லி கிடையாது. வேண்டுதல் நிறைவு வேண்டுதல் நம்ம ஒரு வேண்டுதல் வைக்கிறோம், அந்த வேண்டுதல் வந்து நிறைவு பெற்றாலும் சரி, வேண்டுதல் நிறைவு பெறணும்னாலும் சரி, நம்ம வந்து காவடி எடுக்கலாம், பாத யாத்திரை போகலாம், பால் குடம் எடுக்கலாம், அக்னி சட்டி எடுக்கலாம், நம்ம வந்து தீக்குண்ட இறங்கலாம். ஆனா தன்னை தானே சாட்டையில் அடிச்சுக்கிற மாதிரி எந்த ஒரு ஹிந்து மத சம்பிரதாயம் கிடையாது. இதை வந்து அவர் ஹிந்து மத மரபு அப்படின்னு கொச்சைப்படுத்தியிருக்கிறாரு. ஹிந்து மர ஹிந்து மத வழிபாட்டு முறையிலும் சரி, ஹிந்து மத மரபுலையும் சரி, தன்னைத்தானே அடிச்சுக்கக்கூடிய ஒரு மரபு முறை எங்கேயுமே கிடையாது. அதனால அண்ணாமலை இந்த போக்கை வந்து கைவிடணும். அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் திரு அண்ணாமலை வந்து எவ்வளவு சொத்துக்கள் வச்சிருந்தாரு, இப்ப எவ்வளவு சொத்துக்கள் வச்சிருக்கிறாரு. இவரும் ஒரு விளம்பர அரசியலை தான் விரும்புறாரு. அரசியலை வியாபாரமா தான் அண்ணாமலை அவர்களும் பார்த்துட்டு வந்திருக்கிறாரு. யாருக்கும் எந்த மரியாதையும் கொடுக்காம ஒரு பாயா போயா இந்த மாதிரி ஒரு பிரஸ் மீட்ல வந்து தொடர்ந்து இவரோட போக்கெல்லாம் வந்து மாத்திக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிறது சிவசேனா கட்சியோட இந்த இடத்துல அவருக்கு வேண்டுதல் நாங்க கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாம அடுத்து வரவிருக்கின்ற சட்டமன்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி இங்க பெரும்பான்மையான வாக்குகளை அடு அறுவடை பெறணும் அப்படின்னா இருக்கக்கூடிய அனைத்து ஹிந்து அமைப்புகளையும் ஹிந்துத்துவ கட்சிகளையும் வலதுசாரி சிந்தனையாளராக இருக்கக்கூடிய இயக்கங்களையும் ஒருங்கிணைச்சா மட்டும்தான் அவங்களால இங்க கால் ஊன்ற முடியும். அதை விட்டு தனித்து நான் தான் வந்து ஹிந்து பாதுகாவலர், நான் தான் மக்கள் ரட்சகர் அப்படின்னு சொல்லி தனக்கு தானே விளம்பரப்படுத்திட்டு இருக்கக்கூடிய அண்ணாமலையோட போக்கு என்னைக்கு மாறுதோ அன்னைக்குதான் தமிழகத்துல பாரதிய ஜனதா கட்சி கால் ஊன முடியும். பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் இங்க தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலையும் சரி இந்துக்களுக்கு பாதுகாப்பா கிடையாது. நாங்க ஏகப்பட்ட போராட்டம், அறப்போராட்டம், சட்ட போராட்டம், ரோட்ல உட்கார்ந்து போராடி இருக்கிறோம். எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. மாடுகளை காப்பாற்றணும், மாடுகளை வெட்டருக்கு அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லி எவ்வளவோ போராட்டம் பண்ணியிருக்கிறோம். இது மாதிரி ஒரு போராட்டத்தை வந்து மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் பண்ணியிருக்கிறாரா? இவர் வந்து விளம்பரத்தை மட்டும்தான் முழுக்க முழுக்க விளம்பரம். தினமும் பத்திரிகை திறந்தா நான் பேஸ்புக் நான் இருக்கணும், தினமும் பேப்பர் திறந்தா நான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வேடிக்கை விளம்பர அரசியலை வந்து அண்ணாமலை கைவிடணும். மக்கள் நலன் கருதி உண்மையா அவர் போராடுறாரு. டிஎம்கே வந்து மக்களுக்கு எதிரியா இருக்குது, ஓகே வரவேற்கிறோம். அப்ப நீ என்ன பண்ணணும்? நீ வந்து நூத்துக்கணக்கான மக்கள், ஆயிரக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான மக்களை வந்து ஒன்றிணைந்து கையெழுத்து இயக்கம் நடத்துங்க. ஆதார் அட்டஸ்டேஷன் ப்ரூஃபோட கையெழுத்து இயக்கம் நடத்தி ஜனாதிபதி மாளிகைக்கு அனுப்புங்க. இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள்லாம் வந்து விரக்தி அடைஞ்சிருக்கிறாங்க திமுக அரசுல, திராவிட மாடல் அரசுல எல்லா தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் விரக்தி அடைஞ்சிருக்காங்க. இத்தனை கட்சிக்காரங்க இருக்காங்க இல்லையா, இத்தனை பூத் கமிட்டி இருக்கு இல்லையா, நேரடியா வீடு வீடா சென்று ஒரு புத்தகம் போட்டு, ஒரு டைரி குறிப்பீடு போட்டு, ஆதார் கார்டு அட்ரஸ்னு அட்ரஸ் பேரு போட்டு இவங்கெல்லாம் இந்த தமிழ்நாட்டுக்குள்ள வாழக்கூடிய மக்கள் அனைவரும் திமுக மேல அதிருப்தியில் இருக்காங்கன்னு சொல்லி நம்ம எழுத்துப்பூர்வமா தெரிவிக்கணும். அதை விட்டுட்டு சும்மா மத்த எல்லா அரசியல்வாதியும் மாதிரி அடுத்த அரசியல்வாதி குறை கூறுறது, ஸ்டாட்டிக்ஸ் புள்ளியியல் நிபுணி அப்படிங்கிற மாதிரி புள்ளி விவரத்தால அடுத்தவங்களோட பர்சனல்ல வந்து தலையிடுறது, இந்த போக்கெல்லாம் அண்ணாமலை கண்டிப்பா நிச்சயமா மாத்திக்கணும் அப்படிங்கிறது இந்த இடத்துல நான் இந்த நேரத்துல சொல்லிக்கல கடமைப்பட்டுக்கிறேன். இதுக்கு அடுத்தபடி மீண்டும் இது மாதிரி மற்ற இந்து அமைப்புகளை புறந்தள்ளி பேசுறதை வந்து பிஜேபியும் சரி மற்ற இந்து அமைப்புகளும் சரி கைவிடணும் அப்படிங்கறது இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறோம். திமுக அரசு மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அவங்களுக்கு ஒரு கோரிக்கை, இனி மேற்கொண்டு பெண்கள் குழ பெண் குழந்தைகளுக்கு காலேஜ்லயும் சரி ஸ்கூல்லையும் சரி இல்ல பெண்களுக்கு வந்து வேலை செய்யற இடத்துலயும் சரி இந்த மாதிரியான எந்த குற்ற சம்பவங்களும் ஈடுபடாது, ஈடுப ஈடுபடுறதுக்கு யாரையும் விட மாட்டோம் அப்படின்னு வந்து அவர் ஒரு அறிக்கை வெளியிடணும். இந்த திமுக ஆட்சி காலத்துல பிங்க் போலீஸ் அப்படின்னு சொல்லி இருந்தாங்க. இப்ப வந்து பெயரளவுல கூட காணப்படுறதில்ல. சென்னையில மட்டும் இருந்துச்சு, கோயம்புத்தூர்ல கூட கிடையாது. நம்ம வந்து இது ஆரம்பத்துல சொல்லிட்டு வரோம், நிர்பயா ஸ்குவாடுக்காக மத்திய அரசு நிதி ஒதுக்கி இருக்கு. அந்த நிதியை வந்து நீங்க ஏன் பெண் காவலர்களை போட்டு பெண்கள் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல, பெண்கள் பயிலக்கூடிய பள்ளிகள்ல, காலேஜ்கள்ல இங்கெல்லாம் ஏன் வந்து தினசரி காலை மாலை நீங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பாதுகாப்பு கொடுக்க முடியாது, காவல்துறைக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கும். காலை மாலை ரெண்டு வேலையாவது நம்ம பெண் குழந்தைகள் படிக்கிற இடத்துலையும் சரி, பெண்கள் வேலைக்கு போற இடத்துலையும் சரி, அந்த வளாகத்துக்கு வெளியே வந்து ஒரு காவலர்கள் நின்றுட்டு இருந்தாங்கன்னா பெண் காவலர்கள்னா தான் ஏதாவது குறை இருந்தாலும் சொல்ல முடியும். ஆண் காவலர் இருந்தா பெண்களுக்கு போய் அந்த ஏதாவது குறையும் சொல்ல முடியாது. அதனால கட்டாயமா பெண் காவலர்களை பாதுகாப்பு பணிக்கு நிறுத்தணும் அப்படிங்கிற சிவசேனா கட்சியோட கோரிக்கையா இருக்குது. இப்ப இந்த ரெண்டு மூணு நாள் கழிச்சு கட வருகிற ரெண்டு மூணு நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா ஆங்கில புத்தாண்டு வர இருக்குது. இந்த ஆங்கில புத்தாண்டு வந்து நம்ம ஆங்கில புத்தாண்டை வரவேற்கலாம். ஆனா ஆங்கில புத்தாண்டு கொண்டாட்டங்களை வந்து புறக்கணிக்கணும் அப்படிங்கிறது சிவசேனா கட்சியோட தாரக மந்திரமா இந்த இடத்துல வந்து நம்ம சொல்றோம். ஆங்கில புத்தாண்டு கொண்டாட்டங்களை ஏன் தவிர்க்கணும் அப்படின்னு சொன்னோம்னா, இதனால ஏகப்பட்ட தலைவலி. ஆங்கில புத்தாண்டு கொண்டாட்டத்தினால நைட் கிளப்பு, டிஜே பார்ட்டி இதெல்லாம் வந்து கைவிடும். காவல்துறை எதுக்கும் அனுமதி வந்து மறுக்கிறாங்க, செய்யறாங்க. ஆனா எல்லா மாநகரத்திலையும் எல்லா நகரத்திலையும் காவல்துறை வந்து எந்த ஒரு கேளிக்கை விடுதிக்கும் டிஜே பார்ட்டிக்கோ நைட்டு அசம்பிள் ஆகிறக்கோ விடக்கூடாது அப்படிங்கிறது சிவசேனா கட்சியின் சார்பா இந்த இடத்துல சொல்லிக்கிறேன்.
அந்த மாதிரி பார்ட்டி நடந்தா என்ன?
இந்த மாதிரி பார்ட்டி நடக்கும் பட்சத்துல ஒவ்வொரு ஸ்டேஷன் லிமிட்லையும் வந்து நாங்க வந்து சட்ட ரீதியா புகார் கொடுக்கலான்னு இருக்கிறோம். நாங்க வந்து மத்தவங்கள மாதிரி போராட்டம் ஆர்ப்பாட்டமா நான் வந்து பேனாதான் நம்பி இருக்கிறோம், எழுத்தை நம்பி இருக்கிறோம், சட்டத்தை நம்பி இருக்கிறோம், பாரதிய சங்கி சட்டத்தை நம்பி இருக்கிறோம். இது வந்து சட்டம் வந்து நம்மளை காப்பாற்றும் நம்பி இருக்கோம். அதனால நம்ம வந்து இந்த போராட்டத்தை வந்து சட்ட ரீதியான போராட்டம் மட்டும்தான் நம்ம மேற்கொள்ள போறோம்.
அண்ணா யூனிவர்சிட்டியில ஆளுநர் இப்போ ஆய்வுக்கு போயிருக்காரு.
ம் அண்ணா யூனிவர்சிட்டி ஆளுநர் போ ஆய்வு போயிருக்கிறது வந்து இன்னைக்கு அவர் போனாதானே அங்க என்ன நடந்துச்சுன்னு தெரிய வரும். ஏன்னா வந்து இப்ப அண்ணா யூனிவர்சிட்டி வந்து முழுக்க முழுக்க ஆளுநரோட கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய ஒரு இது. ஆனா ஆளுநரோட அனுமதி பெற்றுதான் காவல்துறை உள்ள வரணுங்கிறதுலாம் கிடையாது. காவல்துறைக்கு வந்து எந்த இடத்துல எந்த ஒரு பெண்களுக்கும் சரி, எந்த ஒரு தனி மனித குடிமகனுக்கும் ஒரு பாதிப்பு ஏற்பட்டா அவங்க அங்க இன்டர்ஃபியர் ஆகலாம். அதுக்குதான் காவல்துறை. யாரை கேட்டு உள்ள வரணுங்கிறதெல்லாம் கிடையாது. இவர் போனாதான் இன்னைக்கு என்ன நடந்துச்சு, அந்த குற்றவாளி வந்து ஒருத்தனா இல்ல நாலஞ்சு பேர் இருக்கானா, இவன் தனியா செஞ்சு பண்ணானான்னு இவர் போய் இன்டர்வென்ஸ் பண்ணி சிபிஐக்கு வந்து இந்த வழக்கை மாத்தணும். அவருக்கும் வந்து ஒரு லெட்டர் கொடுத்துருக்குறோம். இப்ப ஆளுநருக்கு வந்து ஒரு லெட்டர் கொடுத்துருக்குறோம்.
அதாவது எஃப்ஐஆர் குழு தான் கொடுத்ததா சொல்லி காவல்துறை தரப்புல சொல்றாங்க. அது முதல்வர் தான் வேற ஒரு ஸ்டேட்மெண்ட் உண்மை பெண் முரணா இருக்கு.
இல்லைங்க, அது வந்து ஏதோ ஒரு அதிகாரி தவறுதல் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து திட்டமிட்டு அதுல யாரும் கார்னர் பண்ணி அந்த பெண்ணோட பேரை வெளியிடணும்னு யாரும் செஞ்சிருக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு தவறுதலா நடந்திருக்கும். இப்ப காவல்துறையில இருக்கிறவங்க வேணும்னே வந்து ஒரு அவங்க தான் வந்து மக்களை பாதுகாப்புல முதல், அதாவது ஃபர்ஸ்ட் இருக்கிறதும் காவல்துறை தான். அவங்க எப்படி வேணும்னே மக்களை வந்து திசை திருப்பி மக்களுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுது காவல்துறை விரும்புமா? காவல்துறை எப்பவுமே அதை விரும்பாது.
ஏற்கனவே பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமையிலேயே ஒரு விக்டிமோட பேர் வெளியே வந்துருச்சுன்னு பெரிய இஷ்யூ ஆச்சு. அதுக்கப்புறம் தொடர்ந்து
ம் இல்ல பொள்ளாச்சி அப்பவும் அதே மாதிரி ஏதோ ஒரு சில காவல்துறை அதிகாரிகள் அப்பெல்லாம் அப்ப அந்த அண்ணாமலை அமைதியா இருந்தார்ல, அப்ப சாட்டை எடுத்து அடிச்சிருக்க வேண்டியதானே. இவர் சாட்டை எடுத்து அடிச்சுக்கிறாரு அண்ணாமலை வந்து. இவர் என்ன இவர் என்ன அரசு தொடர்பு அலுவலரா இருக்காரா? ஹோம் செக்ரட்டரியா இருக்காரா? இல்ல ஏதாவது எம்எல்ஏ மினிஸ்டர் பொறுப்புல இருக்கிறாரா? இவர் சாட்டை எடுத்து அடிச்சுக்கிறதுனால இதுக்கு எப்படி தீர்வு கிடைக்கும்? நீ போராட்டம் பண்ணணும், மனு அனுப்பணும், இந்த மாதிரி வந்து மனு அனுப்பணும். அறிவாளி படிச்சிருக்கு, ஐபிஎஸ் படிச்சிருக்கிறீங்க, மெத்த படி படிச்சிருக்கீங்க, இந்த வழக்கை வந்து அடுத்த கட்டம் நகர்வு கொண்டு போகணும்னு நீங்க கேட்கணும்.
அவர் ஐபிஎஸ் படிச்சனாலதான் சிசிடிஎன்எஸ்ல வந்து எந்த குளறுபடியும் நான் அதை பண்ண முடியாதுன்னு சொல்றாரு.
ம்
அதை நீங்க
சிசிடிஎன்ஸ்ல எந்த அதை தவறுதெல்லாம் அந்த வாக்கியங்கள் வந்து டைப் பண்ண பதிவேற்றப்பட்டிருக்கலாம் நான் சொல்றேன்.
எஸ்பி அருண் கமிஷனர் சொல்லியிருக்காரு, சிசிடிஎன்எஸ்ல வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு டப்பிங் அந்த மாதிரி ஒரு இது வந்திருக்கு.
என்னன்னு சொல்லியிருக்காரு? ம்
அதுல கூட போயிருக்கலாம், அதுல போயிருக்கலாம், இல்ல அப்படின்னா விக்டிம் மூலியமா போயிருக்கலாம்.
அதாவதுங்க நீங்க கேட்கற கேள்வி கரெக்ட். இல்ல நீங்க கேட்கற கேள்வி கரெக்டுங்க. அதாவது ஒரு விக்டிமோட சார்ந்தவங்க யாராவது புகார் தெரிவிச்சிருக்காங்கன்னு அருண் சொல்லியிருக்காரு இல்லையா, டிஜிபி சொல்லியிருக்காரு, அது கமிஷனர் சொல்லியிருக்கிறாரு, ஏடிஜிபி சொல்லியிருக்கிறாரு. அதுலயுமே வந்துங்க அவங்க ஒரு அவசரத்துல அவசரத்துல காவல்துறை அந்த மாதிரி எடுத்திருப்பாங்க. காவல்துறை பொறுத்தளவுல எப்பொழுதுமே எந்த ஒரு வழக்கையுமே வந்து கரெக்டா கொண்டு போகணும். மக்களுக்கு வந்து எந்த வித பதட்டமும் உருவாக்கக்கூடாது, பொது அமைதி குந்தகம் விளைவிச்சிடக்கூடாதுங்கிறத கண்ணியமிக்க காவல்துறை முதல் தலையாய கடமையாக இருப்பாங்க. அதுல அவங்களை குறை சொல்றதுக்கே வழியே இல்லை.
கட்சி பதவியிலேயே இல்லைங்களா? அப்ப கூட்டணி இங்கதான் சரியில்லைன்னு சொல்றாங்க.
இங்க இந்த நடந்து முடிஞ்ச பாராளுமன்ற தேர்தலில் கூட ஒரு மூத்த உறுப்பினர் கூப்பிடுறாருங்கிற அந்த மரியாதை நிமித்தத்துக்காக நாங்களாம் அந்த பாராளுமன்ற வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவிக்கணும்னு போறோம். இங்க நாங்க ஒரு பத்து காரு, ஒரு நாற்பது பைக்கு, நாலு வேன்ல போறோம். ஒரு இருநூத்தி ஐம்பது பேர் நானூத்தி ஐம்பது பேர் போறோம். போய் அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம். அடுத்த நாள் நம்ம என்ன சொல்றோம், நாங்க வந்து டெய்லி நூத்து பேர் அனுப்புறோம், எங்க கொடி கட்டுங்க, எல்லாம் நாங்க பசங்களை வர சொல்றோம், பேம்பிள்ஸ் நாங்களே விநியோகிக்கிறோம். அந்த வந்து மனு அதை வந்து ஏத்துக்க கூட தயாரா இல்லை. அப்புறம் எப்படி இவங்க எல்லாம் வந்து பிஜேபி வந்து தமிழகத்துல வந்து கால் விடுவாங்கன்னு நீங்களே எதிர்பார்த்து இருக்கிறீங்க?
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.